ஏற்கனவே பல மனித உரிமை யூஎன் ஆணையங்கள் எல்லாமே வந்து இந்தியாவில் வந்து மத சுதந்திரத்திற்கு வந்து எதிரான நாடாக இருக்கு என்று கருத்து கூறி வந்த நிலையில இன்னைக்கு CSIRF மத சுதந்திரம் கவலைக்குரிய நாடு இந்தியா அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறது. இந்தியா அதை நிராகரித்து இது மட்டும் இல்லாமல் கடும் கண்டனத்தையும் தெரிவித்திருக்கிறது. CSIRF சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னா, மத சுதந்திரத்தில் வந்து கவலைக்குரிய நாடாக இந்தியா அறிவிக்கப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாம அங்க வந்து இந்தியாவில் வந்து எப்படி இந்த மத மீறல்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் மீதும் தனிநபர்கள் மீதும் அமெரிக்கா வந்து நடவடிக்கை, அதாவது அவர்கள் மீது தடுக்க வேண்டும், அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அவர்களுக்கு அப்படிங்கிற போன்ற கருத்துக்களை எல்லாம் இன்னைக்கு தடை விதிக்க வேண்டும், அந்த மாதிரியான கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. இதற்கு இந்தியா தன்னுடைய கடும் கண்டனத்தை பதிவு செய்துள்ளது. இன்னைக்கு உலகத்திலேயே ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடாக இருக்கக்கூடியது இந்தியா மட்டும்தான். இந்த மாதிரியான ஒரு அறிக்கை எல்லாம் என்பது உள்நோக்கம் கண்டது, பாரபட்சமானது. இதை அடிக்கடி இது போன்ற கருத்துக்களை வந்து இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இந்தியாவை வந்து குறைத்து மதிப்பிடக்கூடிய ஒரு வேலையை இவர்கள் தொடர்ந்து செய்து வருகிறார்கள் என்று இந்தியாவும் தன்னுடைய கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது.
இது தொடர்ந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல நிறுவனங்கள் இதை செய்து வருகிறார்கள். இவர்கள் செய்து வருவதற்கு இப்போ இந்தியாவிலையும் அதுக்காக வேண்டி இந்த காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், திமுக அந்த மாதிரி உள்ள கட்சிகள், அப்புறம் இந்த ஊர்ல அந்த CSIRF சொல்ற இந்த மாதிரி அமைப்புல இருந்து வாங்கி திங்கிற கூட்டங்கள், இந்த நம்ம ஊர்ல இந்த செவச அமைப்பெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் இவங்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு தொழிலாக போச்சு. என் கேள்வி என்ன அப்படின்னு சொன்னான்னா, அவங்க என்ன அதையும் கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரா மேல சாங்ஷன்ஸ் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள்.
கொண்டு வரணும்.
முதல்ல என்கிட்ட கேட்டால் இந்த மாதிரியான அமைப்பு மேல சாங்ஷன் கொண்டு வரணும். இந்த மாதிரி அறிக்கையை விட்டு இந்தியாவில் மதக்கலவரத்தை தூண்டி மக்களை பிரிக்கும் முயற்சியில் ஈடுபடக்கூடிய இந்த அமைப்புகள் மீது முதல்ல தடை விதிக்கப்பட வேண்டும் இந்தியாவில். முதல்ல இந்தியா கவர்மெண்ட் ப்ரோஆக்டிவா இருக்கணுங்கிறேன் நான். இப்ப பாருங்க, ஜப்பான்ல ஒரு கிறிஸ்டியன் மினிஸ்ட்ரியை வந்து இன்னைக்கு வந்து பேன் பண்ணியிருக்காங்க.
ஆமா
நம்ம ஊர்ல இந்த அல்லேலூயா சுத்திக்கிட்டு நான் வந்து இதுகள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, இந்த பெந்தகோஸ்தே மாதிரி, இந்த மாதிரி ஒரு அமைப்பை ஜப்பான்ல பேன் பண்ணியிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஏன்னா அது தேசிய பாதுகாப்புக்கே அது வில்லங்கமா போயிட்டு இருக்கு அந்த அமைப்பு அப்படின்னு. அப்போ ஜப்பான்காரன் அந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கிற மாதிரி இந்தியாவில் இருக்கிறவங்க கொஞ்சம் நடவடிக்கை எடுத்தாச்சுன்னா இது சரியாகும், இல்லைன்னா இதுக்கு வந்து ஒரு தீர்வு வராது. அடுத்தது என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இந்த மத சுதந்திரம் இந்தியாவில் ரொம்ப கெட்டு போச்சு. இது சொல்லக்கூடிய இவன் எந்த நாட்டில் உட்காந்துருக்கான்னா அமெரிக்காவில் உட்காந்துருக்கான். இப்போ ஒரு வேடிக்கை என்ன நடக்கிறதுன்னா, அவங்க நாட்டில் அந்த நாட்டோட பிரசிடென்ட் சொல்றார், நம்ம நாட்டில் இருக்கிற ஓட்டர் லிஸ்டே திருட்டுத்தனமான ஓட்டர் லிஸ்டடா, இந்தியாட்ட கேட்டு எப்படி எலெக்ஷன் நடத்தணும்னு படின்னு. முதல்ல நீ இந்த அறிக்கையை இந்தியாவுக்கு எதிராக கொடுக்கறதுக்கு முன்னாடி வான் நாட்டுக்கு எதிராக கொடு. வான் நாட்டுக்காரனுக்கு எலெக்ஷன் நடத்த தெரியல, ஓட்டர் லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்ண தெரியல, நீ திருட்டுத்தனமா எலெக்ஷன் நடத்துற.
இப்படின்னு ஓ நாட்டு அதிபர் ஓ நாட்டோட யோக்கியதையை பத்தி சொல்லியிருக்கார். இன்னும் அவர்களும் பெரிய விஷயங்களும் சொல்லியிருக்கார். நீ மத சிறுபான்மை சிறுபான்மைன்னு எல்லாம் சொல்றிய, இந்த சிறுபான்மைங்கக்கூடிய பேர்ல உங்க நாட்டுல என்னெல்லாம் அழிச்சாட்டியம் நடக்குதுன்னு சொல்லியிருக்காரு. அப்போ உன் பிரசிடண்ட் நீ முதல்ல சாங்ஷன் பண்ணுங்கிறன.
கண்டிப்பா.
நீ அங்கிருந்து இங்க வந்து சொல்ற இல்ல, நீ அவன்கிட்ட சொல்லு, இஸ்லாமிய பயங்கரவாதம் யூரோப்பில் ஆளுக்கு தலையாட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி இங்க வந்து ஆட்டிக்கிட்டு இருக்கு, ஆட்டிக்கிட்டு இருக்கிற கையை வெட்டணும் அப்படின்னு அவரு சொல்றாரு. ஆனா நான் என்ன சொல்றேன், முதல்ல நீ இங்க சாங்ஷன்ஸ் விதிக்கணும்னு சொல்ற இல்ல, உன் பிரசிடண்ட்டை உன்னால இப்ப சாங்ஷன் பண்ண முடியுமா? அந்த அளவு ஒன்றும் இந்த நாட்டில் யாரும் ஒன்றும் சொல்லிடல. இன்னும் சொல்ல போயாச்சுன்னு எங்க நாட்டில் என்னெல்லாம் இருக்குன்னு நான் சொல்றேன். சிறுபான்மையினருக்கு எதிராக இல்லை, சிறுபான்மையினர் பெரும்பான்மையினரை ஆட்டி வருகிறார்கள். நம்ம வீரத்துறவி அடிக்கடி சொல்லுவார், வேற நாட்டுல எல்லாம் நாய் தாயா வால் ஆட்டும், இந்த நாட்டில தான் வால் நாயை ஆட்டுதுன்னு. இங்க நிலைமை அப்படித்தான் இருக்கு. போன வாரம் இதை இந்த நம்ம தீவட்டிப்பட்டி சேலத்துல வந்தாச்சுன்னா ஹிந்து கோயிலை இடிச்சு அதுல ஒரு துலுக்கம் வந்தவனை கட்ட போறேன். கம்ப்ளைண்ட் கொண்டு கலெக்டர்கிட்ட கொடுத்தா இன்னைக்கு வர நடவடிக்கை இல்லை. என்ன பண்றது?
அங்க
அடுத்தது 17 இடத்துல இந்த இடம் விநாயகர் சதுர்த்தி ஊர்கல வளங்கள்ல நாடு முழுக்க தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இப்போ சிறுபான்மையா பெரும்பான்மையா? சரி, ஹிந்துக்கள் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய ஊர்ல எங்கேயாவது ஒரு இடத்துல ரம்ஜான் தொழுகையில் எங்கேயாவது தாக்குதல் நடந்ததுன்னு எங்கேயாவது பார்க்க முடிஞ்சதா?
இல்ல.
ஹிந்து ஊர்வலத்துல தானே கல்லறி நடக்குது, வேற துலுக்க ஊர்வலத்தை எங்க கல்லறி நடந்ததா?
ஆமா,
அப்போ பாதுகாக்கப்பட வேண்டியது இந்த நாட்டில் பெரும்பான்மையா சிறுபான்மையா?
பெரும்பான்மைதான்.
அதனால முதல்ல இந்த மாதிரி அறிக்கை கொடுக்கக்கூடியதை முதல்ல அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய யோக்கியதைக்கு பார்த்து கொடுக்க சொல்லுங்க. ஏன் அமெரிக்காவில் எவ்வளவு ஹிந்து கோவில்கள் மீது தாக்குதல் நடந்தது? ஏன் அப்போ நீங்கள் வந்து இந்த அறிக்கையை கொடுத்துருக்கலாமே? ஆஸ்திரேலியாவில் ஹிந்து கோவில்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது, கனடாவில் நடத்தப்பட்டது.
கனடா
ஏன் அப்பெல்லாம் அவர்கள்லாம் சிறுபான்மை இல்லையா? வங்கதேசத்தில் தாக்குதல் நடந்து கொண்டிருக்கிறது, பாகிஸ்தானில் தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது. ஏன் அங்கெல்லாம் உங்களுக்கு இந்த அறிக்கை எங்க போகல? அறிக்கை கொடுக்குற உங்க நாட்டில் என்ன பண்ணீங்க நீங்க? அதனால நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, இன்னொரு நாட்டுல வெறுப்பரசியலை செய்வதற்காக இந்த மாதிரியான நிறுவனங்களை அமெரிக்கா தொடர்ந்து நடத்தி வருகிறது. இப்ப யூஎஸ்ஐட கட் பண்ணது என்னன்னு புரிஞ்சு போச்சா ட்ரம்ப்? இந்த மாதிரி 10 அமைப்புகளுக்கு உலகம் முழுக்க துட்டு கொடுத்து, அரசியல் கட்சிகளுக்கும் துட்டு கொடுத்து, ஒவ்வொரு நாட்டில் மதச்சண்டை, ஜாதி சண்டை, உள்ளூர் அரசியல் பிரச்சனை, இதையெல்லாம் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறது இந்த மாதிரியான கூட்டங்கள். இது என்னன்னா, இது ஒரு மிக்சர். ஒன்று மிஷினரி, இன்னொன்று இடதுசாரி. இது ரெண்டும் எங்கெல்லாம் இவர்களுக்கு பலமாக இவங்க இருக்காங்களோ அங்கே இவன் துலுக்கனுக்கு எதிராக வேலை செய்வான். எங்க இவனுக்கு பலவீனமா இருப்பானோ அங்கே இவன் துலுக்கனையும் கூட்டி சேர்த்துப்பான். அதான் சொல்ல இந்த triple M axis, Marxist, Muslim, missionary, இந்த ஆக்சஸுக்குள்ள வேலை இது. அதனால இதுக்கு முன்னாடி இருந்தாச்சுன்னா இதுக்கு பழைய பிரதமர்கள்லாம் விளக்கம் கொடுப்பார்கள், வருத்தப்படுவார்கள். ஆனால் இன்று இருக்கக்கூடிய அரசு இதுக்கு அடிபணியக்கூடிய அரசு இல்லை. இன்னும் சொல்ல போனால் அதிகமான மக்கள் தொகை கொண்ட மாநிலம் உத்தரப்பிரதேசம். இவங்க அறிக்கைக்கு ஏற்கனவே யோகி அவர்கள் பதில் சொல்லிட்டார். ஏண்டா 100 ஹிந்துக்கள் இருக்கிற இடத்துல ஒரு துலுக்குன்னு ரெண்டு துலுக்குன்னு சந்தோஷமா இருக்க முடியும்? ஒரு 50 துலுக்கம் இருக்கிற இடத்துல ஒரு 25 ஹிந்துவாவது ஒழுங்கா இருக்க முடியுமான்னு ஒரு கேள்வி கேட்டார். இன்னைக்கு லேட்டஸ்டா இன்னொரு கேள்வி கூட கேட்டிருக்கார். ஹிந்துக்கள் அமைதியாக இருந்தால் முஸ்லீம்களாலும் அமைதியாக இருக்க முடியும். இந்த மெசேஜை இந்த மாதிரி அறிக்கை எழுதுறவங்க புரிஞ்சுக்குங்க. புரியலை அப்படின்னு சொன்னா எப்படி புரிய வைக்கணும்னு அரசாங்கத்துக்கு தெரியும்.